அபுதாபியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் கட்டணங்களை உயர்த்த சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அபுதாபியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான கல்வி கட்டணத்தை மட்டுமே உயர்த்த முடியும். அதுக்குமே சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறத அபுதாபி கல்வி மற்றும் அறிவுத்துறை ஒரு புதிய கல்வி கொள்கை மூலமாக ரீசண்டாக சொல்லியிருக்காங்க. கல்வி கட்டண உயர்வோட வரம்பை பதினைந்து சதவீதமாக ஆக்கியிருக்காங்க. இதையும் தாண்டி கட்டணத்தை அதிகரிக்கணும்னா பள்ளிகள் சில ஒப்புதல்களை பெறணும். அதுக்கு சில நிபந்தனைகளும் இருக்கு. அந்த நிபந்தனைப்படி பள்ளிகள் கடந்த ரெண்டு வருஷமா நிதி இழப்பில் இருக்கணும். அதை நிரூபித்து காட்டணும். குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் செயல்பாட்டில் இருந்திருக்கணும். குறைந்தபட்சம் எண்பது சதவீத மாணவர்கள் பதிவு விகிதத்தை பராமரிச்சிருக்கணும். கட்டண உயர்வு அங்கீகரிக்கப்பட்டா பள்ளிகள் ஒரு கல்வியாண்டில் ஒரு முறை மட்டுமே அதிகபட்ச கட்டண உயர்வுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கல்வி கட்டணம் கல்வியாண்டு முழுவதுமே மூன்றுலேருந்து பத்து தவணைகள் வரை வசூலிக்கப்பட வேண்டும். அபுதாபியில் கல்வியாண்டு தொடங்குறதுக்கு ஒரு மாசத்திற்கு முன்னாடியே முதல் தவணை கல்வி கட்டணத்தை வசூலிக்கலாம். கல்வி கட்டணத்தில் ஐந்து சதவீதம் வரை பதிவு கட்டணம் வசூலிக்கலாம். பதிவு கட்டணத்தை நான்கு மாதங்களுக்கு முன்னாடி கூட வசூலிக்கலாம். ஆனால் அது மாணவர்களோட இறுதி கல்வி கட்டணத்தில் கழிக்கப்பட வேண்டும். கல்வி கட்டணங்களுக்கு பதிலாக பள்ளிகள் பெற்றோரிடம் இருந்து எந்த ஒரு நிதி உத்தரவாதத்தையும் பெறக்கூடாது. அதே பள்ளியில் தங்கள் குழந்தைகளை சேர்க்கும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு கட்டண தள்ளுபடிகள், தெளிவாக வரையறுக்கப்பட்ட தொகைகள், நேரம், பணத்தை திரும்ப பெறுதல் கொள்கைகள், பிற விதிமுறைகள் இது எல்லாமே ஒப்பந்தத்தில் இருக்கணும். அதே மாதிரி கல்வி கட்டணத்தை கல்வி கட்டணம், கல்வி ஆதார கட்டணம், சீருடை கட்டணம், போக்குவரத்து கட்டணம், கூடுதல் பாடத்திட்ட செயல்பாடு கட்டணம், பிற கட்டணம் இப்படின்னு ஆறு தான் பிரிக்கணும். மேலும் கடந்த விதிமுறையின்படி அவுட்ஸ்டாண்டிங் மதிப்பை பெற்ற பள்ளிகள் கல்வி கட்டணத்தை மூணு புள்ளி தொண்ணூற்றி நான்கு சதவீதம் உயர்த்தலாம். வெரி குட்டுன்னு பெற்றிருந்தால் மூணு புள்ளி மூணு எட்டு சதவீதமோ, குட்டுன்னு பெற்றிருந்தால் ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமோ உயர்த்திக்கலாம். மேலும் அக்செப்டபிள், வீக், வெரி வீக் இது மாதிரியான மதிப்பிடப்பட்ட பள்ளிகள் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் மட்டுமே உயர்த்த முடியும். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.